அமெரிக்காவுல இந்தியர்களுடைய நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுல இருக்க மாதிரி இல்லை, ஏதோ துபாயில இருக்க மாதிரி தான் இப்போ அமெரிக்காவுல நிலை இருக்கு அப்படின்னு அமெரிக்காவுல இருக்கக்கூடிய ஒரு இந்தியர் பரபரப்பா பேசியிருக்காரு. இந்த விஷயம்தான் வந்து இந்தியர்கள் மத்தியில மேலும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காரு, அவர் எதை மீன் பண்றாரு, என்னென்ன இந்தியர்களுக்கு அங்க பாதகமான சூழ்நிலை ஏற்படுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவுல ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மாத்தி இருந்தாங்க. விசாவில நிறைய கண்ட்ரோல்ஸ் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இமிகிரேஷன்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து இந்தியர்கள் மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாட்டை சேர்ந்த நபர்களுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய சவாலான விஷயங்களாகவே இருந்திருந்தது. ஒரு விசா வாங்குறது யாரு இருக்கட்டும், இல்ல கிரீன் கார்டு வாங்குறதுலயா இருக்கட்டும், தொடர்ந்து இந்தியர்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்றத இங்க வந்து பார்க்க முடியுது. சோ அந்த வகையில தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியர் அவருடைய ரெடிட் பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, துபாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியர்கள் அதிகமாக ஒரு தற்காலிக வேலைக்காக மட்டும்தான் துபாயை வந்து பார்ப்பாங்க. ஸோ ஒரு 10 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் நம்ம போய் துபாயில ஒர்க் பண்ணலாங்கிறது நல்லா சம்பாதிக்கலாம், அப்புறமா வந்து நம்ம நாட்டுக்கு திரும்பலாம் அப்படின்ற ஒரு விதத்துலதான் துபாய் அப்படின்றது அதிகபட்சமா இந்தியர்களுக்கு உதவுது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரிதான் துபாய் மாதிரி தான் அமெரிக்காவும் மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இந்தியர்களுக்கு பாதகமான சூழ்நிலை, சிக்கலான சூழ்நிலை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் அவருடைய ரெடிட் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக கிரீன் கார்டு வாங்குறதுலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. கிரீன் கார்டு வாங்குறதுல இருந்து, ஒரு விசா வாங்குறதுல இருந்து, அங்க வேலை வாய்ப்புக்கு பாக்குறதுல இருந்து, வேலை வாய்ப்பிற்கான ஒரு H1B visa வாங்குறதுல இருந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்றத பார்த்திருக்காங்க. கிரீன் கார்டு வாங்கணும்னா கூட 10ல இருந்து 15 வருடங்கள் வரலுமே வெயிட் பண்ணி அங்க வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த கிரீன் கார்டு கிடைக்குது. கிரீன் கார்டு கிடைச்சாலும் ஏதேதோ காரணங்களுக்காக நம்மளுடைய கிரீன் கார்டு பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு மோசமான நிலை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம விசா வாங்குறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக இந்த வேலை வாய்ப்புக்கான விசா அப்படின்னு வரும்போது இந்த H1B visa வாங்குறதுல நிறைய சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்ந்து இந்தியர்களுக்கு அதிக ஒரு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதனாலதான் வந்து இந்தியர்கள் நிறைய பேர் அமெரிக்கா வராம துபாய், கனடா, ஆஸ்திரேலியா இல்ல வந்து ஜெர்மன், இத்தாலி போன்ற நாடுகளுக்கு வந்து திரும்புறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. குறிப்பாக பிரான்ஸ், ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகளுக்கு தான் இப்போ இந்தியர்களுடைய ஆர்வம் அப்படின்றது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்றது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள். கிரீன் கார்டு வாங்கணும் அப்படின்னா நிறைய நீண்ட காலம் வந்து உழைக்க வேண்டியதா இருக்கு. நீண்ட காலம் அங்க இருந்து ஆனா எந்த ஒரு பயனும் இல்லாத ஒரு நிலை. அதான் ஓவராலாக வந்து துபாயில இருக்க மாதிரி தான் வந்து அமெரிக்கா மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு வேலை வாய்ப்புக்காக வந்துட்டு போற மாதிரி தான் வந்து இருக்கு. அங்கேயே ஒரு நிரந்தரமா தங்கணும், குழந்தை குட்டிகளோட செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலை இப்போ அமெரிக்காவில இல்லை அப்படின்றத அவருடைய ரெடிட் பக்கத்துல ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோட தெரிவிச்சிருக்காரு. இந்த பதிவுக்கு நிறைய ஆதரவுகளும் நிறைய எதிர்ப்புகளும் அந்த பதிவுல கமெண்ட்களா வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.